காலத்தை வென்ற காவிய நாயகன் எம்ஜிஆர். மூன்றெழுத்து மந்திர சொல். கால் நூற்றாண்டிற்கும் மேலாக தமிழ் திரையுலகை கட்டி போட்ட ஆளுமை. திரையுலகை மக்களுக்காக நல்ல கருத்துக்களை கூறும் களமாக மாற்றியவர். திரையுலக ஆளுமையால் மக்கள் மனதை கொள்ளை கொண்டவர். அரசியலில் கால்பதித்து வெல்ல முடியாத தலைமையாக கடைசி வரை இருந்தவர். இவை அனைத்திற்கும் பின்னால் இணைப்பாக விளங்கியது ஒன்றே ஒன்றுதான், அது எம்ஜிஆரின் மனிதாபிமானம். மனிதாபிமானம் ஒன்றே இவரின் ஆயுதம். அதனால்தான் இன்றும் மக்கள் மனதில் நீங்கா இடம்பெற்று வாழ்கிறார். மக்களை நேசித்தார் எம்ஜிஆர். அவரது சொல்லும் செயலும் ஒன்றாக இருந்தது. திரைப்படங்களில் தீய பழக்கங்களை வெறுப்பவராக நடித்தார். நிஜ வாழ்க்கையிலும் அதை கடைபிடித்தார். சிறுவயதில் எம்ஜிஆர் சந்தித்த வறுமையின் சூழலால் அவர் வாழ்க்கையே புரட்டி போட்டது. கிடைக்காத கல்வி, இளமையில் வறுமை, நிறைவேறாத ஆசைகள் இவை அனைத்தும் அவரின் வாழ்க்கையை பற்றி சிந்திக்க வைத்தது. பின்னாளில் எம்ஜிஆரின் அனைத்து மக்கள் பணிகளுக்கும் அவரின் இளமையின் வறுமையே அவருக்கு பாடம் நடத்தும் ஆசானாக இருந்தது. எம்ஜிஆர் மட்டும் ஏன் போற்றப்படுகிறார்? உலகை காக்க வந்தவர் எம்ஜிஆர் என்று மக்கள் அனைவரும் உயர்த்தி பேசுகின்றனர். இது எப்படி சாத்தியமானது? எட்டியிருந்து ஏழைகளை பார்க்கவில்லை, பக்கத்திலிருந்து பரிவுடன் பார்த்தவர் எம்ஜிஆர். உதவி செய்வதை விட அவர்களின் பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்பதே துன்பத்தில் இருப்பவர்களுக்கு இன்பத்தை தரும். காது கொடுத்து கேட்பது மட்டுமில்லாமல் உடனடியாக உதவியும் செய்தார் எம்ஜிஆர். மக்களை விட்டு விலகியதும் இல்லை, மக்களும் அவரை விட்டு விலகியதும் இல்லை. அதனால் தான் எம்ஜிஆர் மறைந்து இத்தனை வருடங்கள் ஆகியும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்று வாழ்கிறார். பொதுவாக முதல்வர்கள் மனு மட்டுமே வாங்குவார்கள். ஆனால் எம்ஜிஆர் வீட்டிற்கு சென்று மனு கொடுத்தால் முதலில் மக்களின் பசியை தீர்த்த பின்னரே மனுவை பெற்றுக்கொள்வார் எம்ஜிஆர். மற்றவர்களின் துன்பத்தை அவர் சொல்லி கேட்பது ஒரு வகை, அவர் நிலையிலிருந்து அதை பார்ப்பது இன்னொரு வகை, பார்த்து அதை தீர்த்து வைப்பது மூன்றாவது வகை. இதில் எம்ஜிஆர் மூன்றாவது வகை. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, கற்றவர் சபையில் உனக்காக தனி இடமும் தர வேண்டும், உன் கண்ணில் ஒரு துளி நீர் வந்தாலும் இந்த உலகம் அழ வேண்டும் என பாடியவர் எம்ஜிஆர். பள்ளி படிப்பு அவருக்கு கிடைக்கவில்லை. இளமையில் வறுமை அவர் கல்வியை பறித்தது. அது மற்றவருக்கும் நடக்கக்கூடாது என நினைத்தார். அப்படி கொண்டு வந்ததுதான் சத்துணவு திட்டம். பட்டம் பெற்றவர் இல்லை, அவருக்கு கற்றவர் சபையில் தனி இடம் கிடைத்தது. அவர் மறைந்தாலும் மக்கள் மனதில் வாழ்கிறார். எட்டாத உயரத்தில் எதிர்பார்ப்பு இல்லாமல் மக்கள் அவரை ஏற்றி வைத்துள்ளனர். அது எம்ஜிஆருக்கு மட்டுமே சாத்தியம். ஏனென்றால் அவர்தான் எம்ஜிஆர்.